கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அஷ்டோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க புதன் சூரியன் கடகத்திலையும் சுக்ரன் சிம்மத்திலையும் கேது கன்னியிலையும் கும்பத்தில் சனி வக்கரத்தோடு மீனத்தில் ராகு இந்த வாரம் வந்து மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் பதினேழாம் தேதி காலை ஒரு ஆறு கால் மணிக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போறார் அதாவது ஆவணி மாதம் பிறகு இந்த வாரத்தினுடைய ஒரு பெரிய மாற்றம் அது மாத கிரகம் மாத கிரகமான சூரியன் மாறுறது இந்த வாரத்தில் பார்த்த இடையானால் சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரம் அதாவது இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது துளாராசியிலிருந்து சிரவண நட்சத்திரம் வரலும் போறார் மகர ராசி வரலும் போறார் அதாவது சுவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய துலாராசிய

சுவாதி நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு கால் நாழிகை இருக்கும் அது வந்து பத்திரம் பத்தாம் தேதி எண்ணிக்கி அதாவது பதினொன்னாம் தேதி எண்ணிக்கு அதிகாலை அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடினா பத்தாம் தேதி கணக்கு வரும் தமிழ்ல சூரிய உதயம் டு சூரிய உதயம் தானே அதனால முந்தின நாள் வரும் அதுக்கப்புறம் பதினொன்னா தேதி எண்ணிக்கை சூரியன் உதிச்சதுக்கப்புறம் வந்து அறுபது நாழிகை சுவாதி நட்சத்திரம் அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு பன்னெண்டை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ஒரு கால் நாழிகை இருக்கிறதுனால திருதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது மூன்று நாட்கள் ஒரே நட்சத்திரம் வர்றதுனால இது சொல்கிறது இதனால் என்ன அப்படின்னா ஒரு இது வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு இந்த நாட்களை த தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது நல்ல விஷயம்னா வீட்டில் வந்து ஏதாவது விசேஷங்கள் கொண்டாடணும்னா அதை தவிர்க்கிறது நல்லது சரி இந்த வாரம் பார்த்தேன்னா தேதி அதாவது பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஸ்மார்த்த ஏகாதசி அதனால் இன்றைக்கி பதினஞ்சாம்தேதி ஸ்மார்த்த ஏகாதசியாகவும் ஆகும் பதினாறாம் தேதி ஏகாதசியாகவும் கொண்டாடப்படுகிறது இந்த வாரம் பார்த்தோம்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சனி பிரதோஷம் பிரதோஷ காலம்ன்றது மிகவும் முக்கியமான விஷயம் அது தவிர இன்றைக்கி இந்த பதினேழாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால் ஒரு ஆறு ஆறேகால் மணிக்கு சூரிய பகவான் ஆவணி மாதம் அதாவது சிம்ம ராசியில் வர்றது பெரிய விசேஷம் அன்னைக்கு சனி பிரதோஷம் வேறு அதுவும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் அதாவது பிரதோஷத்திற்கு வேண்டிக் கொள்ளும் எல்லா விஷயங்களும் எல்லாவித தோஷங்களும் போகக்கூடியது எல்லாவித கஷ்டங்களும் தீர்க்கக்கூடிய நாள்னு சொல்லக்கூடியது அதுவும் சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமான ஒன்று அதுவும் நந்தி அதாவது சனி பிரதோஷம் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே வரலும் உண்டான அந்த தீபாராதனை பார்க்கறது சிவன் கோவிலெல்லாம் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தேன்னா சிரவண நட்சத்திரம் திருவோணம் அதாவது திரு சிரவண விரதம் வருது அன்றைக்கி சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்னு பார்த்தோன்னால் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராசிரமம் ஏன்னா எட்டாம் இடத்துல மறைஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயங்களும் தவறான செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது செய்யக்கூடிய செயல்கள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் மதி மயங்க கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம் மேஷம் முதல் மீனம்பரை என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் அதாவது ஜாதகத்தின் வழியாக ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு பார்த்த உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்கள் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதுன்னு சொல்கிறேன் அதை நீங்கள் போட்டுட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பரும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க உங்களுக்குன்னு அப்பாயின்மெண்ட் தரேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை இப்போ பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதன் மூலியமாக எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரம் வந்து ஆடி பதினெட்டெல்லாம் முடிஞ்சிருத்தும் இந்த வாரம் நிச்சயமாக திருமணத்துக்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா குரு பகவான் சமசப்தமத்தில் இருக்கிறதும் ராசிநாதனும் சேர்ந்து இருக்கிறதும் பெரிய ஏற்றம் அர்தாஷ்டம சனி வேறு நடக்கிறது அர்தாஷ்டம சனி வக்கரகதியில் இருந்தாலும் நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதன் மூலியமாக அதாவது சனி பகவானும் குரு பகவானும் எந்த ஒரு ராசிக்கு டச் இருக்கோ அந்த ராசிக்காரர்களுக்கு திருமண வயது ஆனால் அந்த திருமண வயதில் கல்யாணமாகக்கூடிய அவளுடைய தசாபுக்தியோடு சேர்ந்து ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இப்போ பார்த்த இல்லையானால் இது எல்லாமே ஒன்று கூடி வருது உங்களுடைய தசாபுக்தி இது நல்லபடியாக இருந்ததே ஆனால் திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல வந்து அதாவது ச சந்திரனுடைய வீட்டில் புதனும் சூரியனும் இருக்கிறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் இடத்துல எட்டாம் அதிபதி இருக்கிறதுனால மறைந்த இருந்து திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சப்தமாதிபதியை வந்து செவ்வாய் பகவான் பார்க்குறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நண்பர்கள் மூலியமாக திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் நண்பர்கள் வந்து உதவி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிற திடீர்னு வந்து நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் ஸ்ரத்தையாக படிக்கிறது நல்லது ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் சனி பகவானுக்கு ஆஞ்சநேயரை போய் வழிபட்டு வர்றதும் இல்லை பிள்ளையார போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை காண முடியும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கும் தொழில் அதீதமான வேலைகள் இருக்கும் லாபத்தில் பார்த்தோம்னா சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாகாமே போகிறது இந்த காலகட்டத்தில் வந்து அபரிமிதமான லாபம்னு சொல்கிறேன் சற்று கம்மியான லாபம்னு சொல்கிறேன் அப்படின்னா என்னென்னா அபரிமிதமான லாபம் அப்படின்னா ஒரு ரூபாயை போட்டு பத்து ரூபாயை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் அதே ஆயிரம் ரூபாயை போட்டு அதுக்கேற்ற மாதிரி பத்தாயிரம் ரூபாய் வரும்னு பார்த்தா அது வராது பத்தா ஆயிரம் ரூபாயை போட்டிங்கன்னா ரெண்டாயிரம் தான் வரும் இதுதான் சொல்கிறது வித்தியாசமே அதனால் பதினொன்றாம் இடத்துல வந்து கேத்து போகான் இருக்கார் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு உண்டான லாபம் நிச்சயமாக ஒரு அதை அதீதமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை குரு பகவான் பார்க்கறதுனால தன காரகனே ஆனதுனால அவர் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரம் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ஆரம்பிக்கிறார் அதாவது பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அதாவது பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான வாரத்தில் பன்னெண்டாம் தேதி இரவு அதாவது பதிமூணாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டு மணி வரணும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கார் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் அதாவது வளர்ப்புறையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் நல்ல தூக்கம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளியூர் வெளிமாநிலம் சற்று போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் வரார் குரு சந்திர யோகம் உமேறுது சந்திர மங்கள யோகம் உமேறுது இதெல்லாம் வரும் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் திருமணம் ஃபிக்ஸ் பண்ணுறவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நிச்சயமாக ஆகும் அதாவது பதிமூணாந்தேதி அதிகாலை ரெண்டு மணியிலிருந்து தேதி காலை ஒரு பத்தே முக்கால் மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார் ஒன்பதாம் அதிபதியே உங்களுடைய ராசி இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக அதீதமான ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தந்தையின் மூலியமாக பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகணுன்னு பார்த்துன்னு இருக்க வாழ்க்கை படிக்கிறதுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இந்த காலகட்டத்தில் வளர்புரை சந்திரனாகவும் இருக்கார் பதினைஞ்சாந்தேதியிலிருந்து பதினேழாம் தேதி மா மாலை ஒரு நாலரை மணி நாலே முக்கால் மணி வரலும் இந்த ரெண்டாம் இருக்கார் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ராசிநாதனான செவ்வாய் பகவான் என்னுடைய எட்டாம் பார்வையில் பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் மூணாம் இடத்துல போகக்கூடிய சந்திர பகவான் பதினேழாம் தேதியிலிருந்து பத்தொன்போதாம் தேதி இரவு ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் எல்லா விதமான ஏற்றமும் கிடைக்கும் ஏன்னா குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால இளைய சகோதரர் மூலியமாக திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர கிட்டத்தட்ட ப அதாவது பௌர்ணமி யோகம் கிட்டத்தட்ட ஆரம்பிக்கிறது ஏன்னா பதினேழாம் தேதி சூரியன் மாறினாலும் பத்தொன்பதாம் தேதி அன்றைக்கு பார்த்த இல்லையானால் சந்திரபகவானும் மாறிவிடுறது அதனால் பௌர்ணமி யோகம் வந்துடுறது ஒரு ரெண்டு நாளில் ப ஏகாதசி துவாதசியெல்லாம் துவாதசி திரையோதசி தாண்டி விடுறது அதனால் பௌர்ணமி யோகம் கிட்டத்தட்ட வந்துடுறதுனால ஒளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இளைய சகோதரர் மூலியமாக ஏற்றமான செய்தி வரும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது மொத்தத்தில் பார்த்தேன்னா இந்த வாரம் நல்ல ஒரு வெற்றிகரமான வாரமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த வேம்புரியம்மன் கோவில் விருகம்பாகத்தில் போய் சேவிச்சிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்